இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த சட்டத்துடைய ஆபத்துக்கள் எல்லாம் என்ன என்பதை நம்முடைய தலைவர்கள் இங்கே விளக்கி இருக்கிறார்கள். நான் தமிழக தொழிலாளி வர்க்கத்தை, இந்திய தொழிலாளி வர்க்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த சட்டத்தினால் ஏற்பட இருக்கிற விளைவுகளை முதலில் தொழிலாளி வர்க்கம் உணர வேண்டும். இந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்களை, வேலைக்கு வேட்டு வைக்கிற இந்த ஆபத்தை, வேலைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமையை ஏற்படுத்துகிற இந்த ஆபத்தை, ஊதிய பாதுகாப்பு இல்லாத இந்த ஆபத்தை, எதிர்கால நம்முடைய தலைமுறைகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பு மற்ற ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த சட்ட தொகுப்புகளை சம்பந்தமாக ஒவ்வொரு தொழிலாளியுடைய வீடுகளுக்கும் சென்று நம்முடைய தொழிற்சங்கங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். தொழிலாளர்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று கட்சி இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற கட்சிகளின் சார்பில் நான் தொழிற்சங்கங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எப்படி 2020ஆம் ஆண்டு விவசாயிகள் விரோத சட்டத்துக்கு எதிராக இந்திய விவசாயிகள் நாடு தழுவிய அளவில் ஒன்றுபட்டது மட்டுமல்லாமல் டெல்லியிலே திரண்டு சட்டத்தை திரும்ப பெறாமல் நாங்கள் வீடு திரும்ப மாட்டோம் என்கிற உறுதிமொழியின் அடிப்படையில் சாலைகளில் அமர்ந்திருந்தார்களோ, அதை போல இந்த 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களையும் திரும்ப பெறாமல் இந்தியாவில் தொழிலாளி வர்க்கம் ஓயாது என்கிற முறையில் ஒரு பேரெழுச்சியை ஏற்படுத்துவதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.